இந்த விண்வெளித்துறை தலைவராட்டு இந்த பொறுப்பு வந்து பாரத பிரதமர் மோடி ஜி அவர்கள் தந்திருக்கிறாங்க. இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு பொறுப்பு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்திய விண்வெளித்துறையில் என்னெல்லாம் வேலை நடந்திருக்குன்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்திய விண்வெளித்துறை 1962ஆம் ஆண்டு ஆரம்பித்து இப்போ கழிஞ்ச 62 வருஷமாட்டு நாட்டு மக்களுக்கு பல்வேறு துறைகளில் பல்வேறு பயன்களை செய்து வருகின்றன. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரிமோட் சென்சிங் சேட்டலைட், தொலைத்தொடர்பு, தொலை உணர்வு, மற்ற இடங்களை கண்டுபிடிக்கக்கூடிய செயற்கைக்கோள்கள், மற்ற டிசாஸ்டர் வார்னிங், அதுக்கு அதெல்லாம் அதுக்கு அந்த இதை மேனேஜ் பண்ணக்கூடிய செயற்கைக்கோள்கள், மற்றபடி விஞ்ஞான ரீதியாட்டு ஆராய்ச்சி செய்கின்ற செயற்கைக்கோள்கள், சந்திரயான் 1, சந்திரயான் 2, சந்திரயான் 3, மங்கள்யான், இப்படிப்பட்ட செயற்கைக்கோள்கள்லாம் நாங்கள் ஏற்கனவே அனுப்பியிருக்கோம். இப்போ வந்து நிறைய புது புது திட்டங்கள்லாம் நிறைய இருக்குது. ஆட்களை விண்ணுக்கு அனுப்புறதும் அவங்கள திருப்பி கொண்டு வரக்கூடிய செயற்பாட்டு கொண்டு வரக்கூடிய திட்டம். மற்றபடி சந்திரயான் 4 நிலாவில் தரையிறங்கி அங்கேருந்து சாம்பிள் எடுத்து திருப்பி கொண்டு வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய திட்டங்கள். மற்றபடி இந்தியாவுக்காக ஒரு விண்வெளியில் வந்து ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைக்கிறதுக்குள்ள அது 5 மாடியூலாக, அதில் ஒரு மாடியூலுக்கு இப்போ அப்ரூவல் கிடச்சிருக்கு. அது மாதிரி உங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் 1980இல் வந்து முத முத ராக்கெட்டு SLV-3 அனுப்பணும். அதுக்கு கொண்டு போன செயற்கைக்கோளுடைய எடை வந்து 34 கிலோகிராம். இப்போ அதே மாதிரி 1000 பங்கு எடை உள்ள செயற்கைக்கோளை கொண்டு போகிறதுக்கு புதுசாட்டு ஒரு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லான்ச் வெஹிக்கிள் வந்து இப்போ வந்து ஆராய்ச்சி நடந்து அதை தயாரிக்கக்கூடிய முயற்சி நடந்துட்டு இருக்கு. இது போல் நிறைய நிறைய முயற்சிகள் இருக்கு. அப்போ எனக்கு இந்த பதவி கிடைச்சதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் உண்டு. ஒன்று வந்து மிகவும் முக்கியமானது வந்து இறைவனுடைய அருள். ரெண்டாவது பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், பின்ன எனது மனைவி மக்கள், இவங்களுடைய ஒரு நல்ல ஒரு வாழ்த்தும் அவங்களுடைய ஒரு அரவணைப்பும் அது ஒரு முக்கியமான இது. அது மட்டும் இல்லாத இந்திய விண்வெளித்துறையில் எனக்கு நான் வேலை பார்த்த எல்லா என்னுடைய எல்லா ஆஃபீஸர்ஸும் ரொம்ப ரொம்ப நல்லவங்க. அது ஒரு இது. அது மாதிரி என்னோட வேலை செய்யக்கூடிய என்னுடைய நண்பர்கள் எல்லாம் ரொம்ப நல்ல வேலை பார்த்துருக்காங்க. ஆனால் இது ஒரு தனிப்பட்ட ஆளுக்கு கிடைச்ச ஒரு இதுன்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து ஒரு கூட்டு முயற்சிக்காக என்னுடைய ஒரு குழுக்கு கிடைச்ச ஒரு இதாகும். ஆனால் இந்த தருணத்தில் பாரத பிரதமருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் வந்து இந்திய விண்வெளித்துறையில் உள்ள எல்லா நண்பர்களும் 17,500 பேர் இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து நாட்டு மக்களுக்காக நல்லதை செய்யறதுக்காக உள்ள திட்டங்களை நிறைவேற்றப் போகின்றோம் என்ற ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். Thank you.
இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு, அதாவது தமிழர்கள் வந்து தொடர்ச்சியா ஒரு மூணாவது முறையா அதுக்கு வந்திருக்கீங்க. அப்ப இந்தியாவில தமிழர்களோட பங்களிப்பு அந்த அளவுக்கு இருக்குன்னு வந்து பிரதமர் போன்ற தலைவர்கள் நினைக்கிறதுனால அது கிடைச்சிருக்கா?
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய விண்வெளித்துறை நாட்டு மக்களுக்கு உள்ள ஒரு துறை. இது ஒரு தனிப்பட்ட மாவட்டத்துக்கோ மாநிலத்துக்கோ உள்ள துறை கிடையாது. இதில் வந்து நல்லா வேலை செய்கிற எல்லாரையுமே இந்தியா இந்த வந்து ரெகக்னைஸ் பண்ணுறாங்க. இதுல வந்து நல்ல வேலை செய்யணும், அதுதான் முக்கியமானது.
குமரி மாவட்டத்தில் இரண்டாவது முறை அவர் தேர்ந்தெடுக்கிறாங்க.
அது நான் சொல்றேன் இல்லையா, அது வந்து தனியாட்டு ஒரு மாவட்டத்துக்கோ ஒரு மாநிலத்துக்கோ உள்ள இது கிடையாது. இந்த விண்வெளித்துறை இந்தியாவுக்கு உள்ளது. இதுல எல்லாரும் வந்து கூட்டு முயற்சியில நல்ல வேலை செய்யணும்.
சார், இஸ்ரோவுடைய அடுத்த கட்ட
அடுத்த கட்டத்து நிறைய நிறைய ப்ரோக்ராம் இருக்கு. இல்லை, எனக்கு டைம் ஆயிடுச்சு. இல்லை, இந்திய நிறைய நிறைய இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து செயற்கைக்கோளை வந்து வந்து ஸ்பேஸில் வந்து இணைக்கிறதுக்கு டாக்கிங் அந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இப்போ நடந்துகிட்டே இருக்குது. அதுக்குள்ள முயற்சி நடந்துட்டு இருக்கு. மற்றபடி நான் சொன்ன மாதிரி ஆட்களை கொண்டு போய் இந்த ஸ்பேஸுக்கு கொண்டு போயிட்டு சேஃபாக கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் இருக்குது. மற்றபடி சந்திரயான் 4 தரையிறங்கி, நிலாவில் தரையிறங்கி அங்கிருந்து சாம்பிள் எடுத்து கொண்டு வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய திட்டம் இருக்குது. ஒரு புதியதாட்டு ராக்கெட் டெவலப் பண்ணக்கூடிய திட்டம் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 55 செயற்கைக்கோள் இருக்குது. நம்மளுக்கு நிறைய செயற்கைக்கோள்கள் வேணும். பல பல இதுக்கு இப்போ உங்களெல்லாம் தெரியும், சுனாமி போது வந்து நிறைய இழப்புகள்லாம் வந்து இல்லையா. இப்போ அந்த மாதிரிப்பட்ட ஒரு சீற்றங்கள் எல்லாம், ஐ மீன் ஒரு டிசாஸ்டர்லாம் வந்தால், டிசாஸ்டர்லாம் இது பண்ணியாச்சுன்னா நல்லா மேனேஜ் பண்ணக்கூடிய செயற்கைக்கோள்கள்லாம் இருக்குது.